வணக்கம் நண்பர்களே. மனிதன் இது வரைக்கும் கண்டுபிடிச்ச பல்வேறு விஞ்ஞான கண்டுபிடிப்புகளிலேயே மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு எதுன்னா காலத்தை பற்றிய கணக்கீடு தான். இந்த கால கணக்கீடு பற்றிய அறிவின் மூலமாக தான் மனிதன் இந்த பிரபஞ்சத்தின் பல உண்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டான். பிரபஞ்சம்ன்றது வேற, டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் அப்படின்றது வேற இல்லை. பிரபஞ்சமும் காலமும் ஒன்றுடன் ஒன்று மிக நெருங்கிய தொடர்பு கொண்டது. பிக் பேங் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருவெடிப்பு நிகழ்வின் மூலமாக தான் இந்த பிரபஞ்சமே உருவாச்சு. இந்த பிக் பேங் அப்படின்ற ஒரு பெருவெடிப்பு எப்போ நிகழ்ந்ததுன்னா பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததுன்னு மனிதனால் எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா அவன் கண்டுபிடிச்ச அந்த கால கணக்கீடின் மூலமாக தான். அதே மாதிரி தான் நாம் வாழ்கிற இந்த பூமியின் வயது சுமார் நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகள், அதாவது நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் அப்படின்னு கண்டுபிடிச்சதும், அதே மாதிரி இந்த பூமியில் உயிர்கள் தோன்றத்துக்கு தோன்றுவதற்கும் அந்த உயிர்கள் வந்து இன்றைக்கு வரைக்கும் வாழ்கிறதுக்கு காரணமாக இருக்கிற இந்த சூரியனோட வயது வந்து நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள், அதாவது நானூற்றி அறுபது கோடி ஆண்டுகள் அப்படின்னு மிக துல்லியமாக கணக்கீடு பண்ணதும் அவனுடைய கால கணக்கீடு பற்றிய அறிவின் மூலமாக தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜார்ஜஸ் அப்படின்ற ஒரு விஞ்ஞானி தான் இந்த பிக் பேங் தியரி அப்படின்ற இந்த கான்செப்டை பற்றி இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி இருக்காரு. பூமி சூரியனை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு எவ்வளவு காலம் எடுத்துக்குது அப்படின்ற அந்த காலத்தின் அடிப்படையில் தான் மனிதன் கேலண்டரையே உருவாக்கணும். அதனால தான் நாம் இப்போ பயன்படுத்துகிற இந்த கேலண்டர் சிஸ்டத்துக்கெல்லாம் சோலார் கேலண்டர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அடிப்படையில் தான் பதினான்காம் நூற்றாண்டு பதினா பதினைந்தாம் நூற்றாண்டுகளில் கிரேக்கர்கள், ரோமானியர்கள்லாம் பல கேலண்டர்களை வந்து உருவாக்குனாங்க, அதாவது நாட்காட்டிகளை வந்து உருவாக்குனாங்க. நாலாயிரம் அல்லது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே மாயன் சிவிலைசேஷன்ஸ் அப்படின்ற அந்த மக்கள் வந்து அந்த காலத்திலேயே வந்து கேலண்டரை உருவாக்கி இருக்கிறாங்க. அது வந்து மாயன் கேலண்டர்ஸ்னு நமக்கெல்லாம் ஏற்கனவே தெரியும். இப்படி கடந்த நானூறு ஐநூறு வருடங்களாக தான் நம்மளுடைய விஞ்ஞானிகள் வந்து அறிவியலின் அடிப்படையில் பல கால கணக்கீடுகளை உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனால் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே எந்த விதமான அறிவியல் அடிப்படை வசதிகளும் இல்லாத அந்த காலத்திலேயே வாழ்ந்த நம் முன்னோர்கள், ரிஷிகள், முனிவர்கள் இவங்கெல்லாம் வந்து காலத்தை வந்து யுகங்களாக கணக்கீடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு யுகமும் பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா அந்த யுகங்களுடைய பெயர்கள்லாம் என்ன, ஒவ்வொரு யுகங்களும் எத்தனை வருடங்கள் கால அளவு கொண்டது, ஒவ்வொரு யுகங்கள்லையும் மனிதர்கள் வந்து எத்தனை பிறவிகள் எடுப்பாங்க, ஒவ்வொரு யுகங்கள்லையும் வாழ்கிற மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு யுகங்கள்லையும் வாழ்கிற மனிதர்களின் ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் போன நூற்றாண்டில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் உருவான ஒரு ஆன்மீக அமைப்பு பிரம்மகுமாரிகள்ன்ற அமைப்பு வந்து அவங்க வந்து ஒரு யுகங்களை பற்றிய கால கணக்கீடு கொடுத்துருக்காங்க லேட்டஸ்ட்டாக. பிரம்மகுமாரிகள் அமைப்பை சேர்ந்தவங்க சொல்கிற அந்த யுகங்களை பற்றிய கால கணக்கீடையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் kandathum katrathum Jagan இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவின் இறுதியில் வந்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். புராணங்களின்படி, இதிகாசங்களின்படி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த காலத்துக்கு வந்து பலவிதமான பேர்கள் வச்சுருக்காங்க. யுகங்களுக்கே வந்து பல பேர்கள் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு யுகத்துக்கும் பல கால அளவீடுகளும் வச்சுருக்கிறாங்க. கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம், சதுர்யுகம், மனுவந்தரம், கல்பம் இப்படின்னு யுகங்களுக்கு இவ்வளோ பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தரான அகத்தியரும் வந்து அவருடைய வாத சௌமியம் என்ற நூலில் வந்து பதினெட்டு வகையான yugangal இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஓகே, இப்போ நாம் ஒவ்வொரு யுகங்களின் கால அளவீடுகளை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து எப்படி நாம் வந்து இந்த காலத்தில் வந்து ஒரு வாரத்தில், அதாவது ஒரு மாதத்தில் வந்து முப்பது நாள், ஒரு வாரத்துக்கு ஏழு நாள், ஒரு மாதத்துக்கு நாலு வாரங்களை பிரிக்கிறோமோ அந்த மாதிரி முதல்ல வந்து நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நான்கு யுகங்களை வந்து குறிப்பிடுறாங்க. அதாவது கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் நாலாக பிரிச்சிருக்காங்க. இந்த நாலு யுகங்களும் சேர்ந்தது ஒரு சதுர்யுகம். அப்புறம் இத்தனை சதுர்யுகம் சேர்ந்தது ஒரு மனுவந்தரம். இத்தனை மனுவந்தரங்கள் சேர்ந்த yugangal வந்து ஒரு கல்பம் இப்படின்னு போய்கிட்டே இருக்குது. முதல்ல பேசிக்கான அந்த நான்கு யுகங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து கிருத யுகம். இந்த கிருத யுகத்தினுடைய கால அளவு பார்த்திங்கன்னா பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஆண்டுகள். இதை சேர்ந்தது தான் ஒரு கிருத யுகம். இந்த கிருத யுகத்தில் வந்து மனிதர்களுடைய ஆயுட்காலம்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பது ஆண்டுகள் அப்படின்றாங்க. சில நூட்களில் நூல்களில் வந்து ஒரு லட்சம் ஆண்டுகள்ன்றாங்க மனிதனுடைய கால அளவு இந்த கிருத யுகத்தில். கிருத யுகத்தில் வாழ்கிற மனிதர்கள் வந்து நூறு சதவீதம் மக்கள் வந்து அறநெறி தவறாமல் வாழ்வாங்க. அதாவது சத்தியம் தர்மம்லாம் கடைபிடிப்பாங்க. அதனால தான் இந்த யுகத்துக்கு வந்து இன்னொரு பேர் சத்தியுகம்னு பேர் இந்த கிருத யுகத்துக்கு. கிருத யுகத்தில் வாழ்கிற மனிதர்களுக்கு தெய்வங்கள் வந்து நேரடியாகவே காட்சி கொடுப்பாங்களாம். அதாவது மனிதர்கள் வணங்குற தேவி தேவதைகள்லாம் வந்து அவங்களுக்கு நேரடியாக காட்சி கொடுத்து அவங்களுக்கு தேவையான வரங்களெல்லாம் கொடுக்குற நம்ம க கதைகளை படிச்சிருப்போம்ல, அதெல்லாம் வந்து கிருதயுகத்தில் தான் நடந்திருக்கு. மொத்தத்தில் கிருதயுகத்தில் வாழ்கிற மனிதர்கள் அனைவருமே ரொம்ப நல்லவங்களாக வாழ்ந்திருக்காங்க. அடுத்தது திரேதாயுகம். இந்த திரேதாயுகத்தின் காலம் வந்து பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறு ஆண்டுகள். அதுக்கப்புறம் இந்த திரேதாயுகத்தில் வந்து மனிதர்களுடைய ஆயுட்காலம் பார்த்திங்கன்னா அறுநூற்றி பதினாறு ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. சில நூல்களில் வந்து பத்தாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி இந்த திரேதா யுகத்தில் வாழ்ந்த மனிதர்களில் வந்து நூற்றுக்கு எழுபத்தைந்து சதவீத மக்கள் மட்டும் நல்லவங்களாக அறநெறியோடு வாழ்ந்திருக்காங்க. இருபத்தைந்து சதவீதம் மக்கள் வந்து கெட்டவங்களாக மாறி இருக்கிறாங்க. அதனால் இந்த யுகத்தில் வந்து கடவுள் வந்து மக்களுக்கு நேரடியாக காட்சியெல்லாம் கொடுக்கறதில்ல. வெறும் அசரீரியாக குரல் மட்டும் இவங்களுக்கு வந்து இந்த யுகத்தில் வாழ்கிற மக்களுக்கு கேட்டு இருக்கு. இந்த திரேதா யுகத்தில் தான் ராமர் பிறந்திருக்கிறாரு. ராமாயண கதையும் இந்த யுகத்தில் தான் நடந்திருக்குது. அடுத்து மூணாவதாக வந்து துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்தின் கால அளவு வந்து எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆண்டுகள். அதுக்கப்புறம் இந்த துவாபர யுகத்தில் மனிதர்களுடைய ஆயுட்காலம் முந்நூறு ஆண்டுகள். சில நூட்களில் வந்து ஆயிரம் ஆண்டுகள்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த துவாபர யுகத்தில் வாழ்ந்த மனிதர்களில் வந்து ஐம்பது சதவீத மக்கள் தான் அறநெறியோடு வாழ்ந்திருக்காங்க. சத்தியம், தர்மம், நேர்மையெல்லாம் கடைப்பிடிச்சிருக்காங்க. மற்ற ஐம்பது சதவீத மக்கள்கிட்ட சுயநலம்ன்ற ஒரு வியாதி வ வர ஆரம்பிச்சிருக்கு. பாதி பேர் கெட்டவங்களாக வாழ்ந்துருக்கிறாங்க. இந்த துவாபர யுகத்தில் தான் கிருஷ்ணர் பிறந்திருக்காரு. மகாபாரத கதை வந்து துவாபர யுகத்தில் தான் நடந்திருக்குது. மகாபாரத போர் முடிஞ்ச உடனே துவாபர யுகமும் முடிஞ்சிடுது. அடுத்து கலியுகம். கலியுகத்தின் கால அளவு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் சேர்ந்தது தான் ஒரு கலியுகம். அந்த கலி இப்போ நாம் அந்த கலியுகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த கலியுகத்தில் வந்து மனிதனுடைய ஆயுட்காலம் வந்து நூற்றி இருபதுன்னு சில நூற்கள் சொல்லுது. சில நூற்களை வந்து நூறு வருடங்கள் அப்படி தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கலியுகத்தில் வாழ்கிற மக்களில் வந்து எழுபத்தைந்து சதவீதம் மக்கள் வந்து கெட்டவங்களாக தான் இருப்பாங்க. இருபத்தைந்து சதவீதம் மக்கள் வந்து இன்னும் ஓரளவுக்கு ஒரு நேர்மை, அறம், சத்தியம்லாம் கடைப்பிடிச்சி ஒரு இருபத்தைந்து மக்கள் நல்லவர்களாக வாழ்கிறாங்க. இந்த நான்கு யுகங்களையும் கணக்கீடு பண்ணுறதுக்கு இந்த கலியுகத்தின் கால அளவை தான் ஒரு குறிப்பிட்ட கணக்கீடாக வச்சுருக்காங்க. அதாவது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் தான் ஒரு கலியுகம். இந்த மாதிரி நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் இன்ட்டு நாலு, அதாவது நாலோட நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா அதாவது நாலு மடங்கு சேர்ந்தது தான் கிருதயுகம். அதே மாதிரி கலியுகத்தோட மூணு மடங்கு சேர்ந்தது திரேதாயுகம். அதே மாதிரி கலியுகத்தோட ரெண்டை நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இரண்டு மடங்கு சேர்ந்தது துவாபர யுகம். இந்த கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் இந்த நாலு யுகங்களும் சேர்ந்தது ஒரு சதுர்யுகம். ஒரு சதுர்யுகத்துடைய கால அளவு வந்து நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள். இந்த ஒரு சதுர்யுகம்ன்றது ஒரு சுழற்சி, ஒரு சைக்கிள், அதாவது ஒரு டைம் லூப். அதாவது முதல்ல வந்து கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். அகைன் கலியுகம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி இதே சைக்கிள் தான் திரும்ப திரும்ப ஆரம்பிச்சுட்டே இருக்கும். இந்த ஒரு சைக்கிளுக்கு பேர் தான் ஒரு சதுர்யுகம்னு சொல்கிறாங்க நம்ம முன்னோர்கள். இந்த மாதிரி எழுபத்தி ஒரு சைக்கிள் முடிஞ்சிடுச்சுன்னா, அதாவது எழுபத்தி ஒரு சதுர்யுகம் வந்து ஒரு மனுவந்தரம். அதுக்கப்புறம் பதினாலு மனுவந்தரம் வந்து ஒரு கல்பம். அதுக்கப்புறம் முப்பது கல்பம் சேர்ந்தது ஒரு பிரம்ம ஆண்டு. இந்த பிரம்ம ஆண்டு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்து புராணங்களின்படி படைப்பு தொழிலின் கடவுளான பிரம்மனுடைய வயதை குறிக்குது. பிரம்மனுடைய வயது வந்து நூறு பிரம்ம ஆண்டுகள் அப்படின்னா ஒரு பிரம்மனோட வயது எத்தனை ஆண்டுகள்னு நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கங்க. இப்படி நம்மளுடைய முன்னோர்கள், ரிஷிகள், முனிவர்கள் வந்து நம்ம கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு கணக்கீடு பண்ணி இந்த பிரபஞ்சம் உருவான காலத்திலேருந்து பலவிதமான யுகங்களை வந்து கணக்கீடு பண்ணி சொல்லியிருக்கிறாங்க பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே.
இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த கலியுகமே ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தோரு வருடங்கள் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்து நாலு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது வருஷம் இருக்குன்னு புராணங்கள் பிரகாரம் கணக்கீடு பண்ண அந்த யுகத்தை யுக வரலாறு வந்து நமக்கு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் மனிதனுடைய மொத்த பிறவிகள் வந்து எண்பத்தி நாலு லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ ஆண்டுகள்லாம் இல்லைங்க, மொத்தம் கல்யா யுகங்களே வந்து மொத்தமே சேர்த்து வந்து ஐயாயிரம் ஆண்டுகள் தான் அப்படின்னு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் உருவாகுன நம்ம இந்தியாவில் வந்து நார்த் இந்தியாவில் பிரம்மகுமாரிகள்ன்ற அமைப்பு, அவங்களுடைய ஒரு ஆன்மீக அமைப்பு சொல்கிற கணக்கு ஒன்று இருக்குது. அதையும் நம்ம இப்போ என்ன நம்ம பார்க்கலாம். இவங்க yugangal எப்படி கால்குலேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, ஒவ்வொரு யுகம் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடங்கள் தான். சத்தியுகம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடம், அப்புறம் திரேதாயுகம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடம், அப்புறம் துவாபர யுகம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடம், அப்புறம் கலியுகம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடம். மொத்தமே அஞ்சாயிரம் வருடம் தான். இது வந்து ஒரு கல்பம் அப்படின்னு வந்து இவங்க கால்குலேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சத்தியுகத்தில் வாழ்கிற மனிதர்களை வந்து இவங்க மனித பிறவிகள்னு சொல்கிறது கிடையாது, தேவி தேவதைகள் அப்படின்றாங்க. தேவி தேவதா தர்மம் அப்படின்றாங்க. இந்த தேவி தேவதைகளில் வந்து ஆள்றது வந்து யாருன்னா ராஜாராணி யாருன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயணன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து யாருக்கும் வந்து ஒரு ராஜாவுக்கும் சரி, ராஜாவுக்கு கீழே இருக்கிற மந்திரியாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து பணிப்பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய பிரஜைகள் வரைக்கும் எல்லாருமே சமமாக கருதப்படுவாங்க. அவங்களுக்குள்ள எந்த ஒரு உயர்வு தாழ்வுமே இருக்காது. அதே மாதிரி எல்லாருடைய தலைக்கு பின்னாலேயும் ஒரு ஒளிவட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து தேவி தே தேவதைகள் இல்லையா, அதனால் வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ சக்தி, ஆற்றல், பவர் எல்லாமே இருக்குமா. அதே மாதிரி யாரோடைய கால் வந்து தரையில் படாதாமா. சத்தியுகத்தில் வாழ்கிற அந்த தேவி தேவதைகளுக்கு வந்து கால் வந்து தரையிலேயே படாது. அதுக்கப்புறம் வந்து அவங்க சாப்பிட்றதெல்லாம் வந்து பூ, கனி, பழங்கள் இதை தான் வந்து அவங்க சாப்பிட்டு வ வளருவாங்க. அப்புறம் சத்தியுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சாத்வீகமாக இருக்குமா. எல்லா மிருகங்கள் கூட, அதாவது மானும் புலியும் ஒரே ஒரு நீர் உடையில தண்ணி குடிக்குமா. அந்த அளவுக்கு வந்து ரெண்டு எல்லாமே சாத்வீக குணங்களோடு இருக்கும். இயற்கை வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குமா. ஒரு மலையே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்குற மாதிரி மலை வந்து ஏதோ ஒரு ஷேப்பில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் மலையே வந்து ஒரு மயில் வடிவம் மாதிரி, ஒரு அன்னப்பட்சி வடிவம் மாதிரி, ஒரு முயல் வடிவம் மாதிரி, இந்த மாதிரி அழகழகாக மலைகளே வந்து அந்த வடிவில் காட்சி அளிக்கும் சொல்கிறாங்க. இந்த யுகத்தில் வாழ்கிற மனிதர்கள் வந்து தங்கத்தினால் ஆன வீடுகளில் தான் வாழ்வாங்களாம். அரண்மனையாக இருந்தாலும் சரி, சாதாரண பிரஜையோட வீடாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து தங்கத்தில் வந்து க வீடுங்களை கட்டியிருப்பாங்களாம். அந்த அளவுக்கு அபரிதமாக சத்தியுகத்தில் வந்து தங்கம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சத்தியுகம் முடிஞ்சதுக்கப்புறம் திரேதாயுகம் ஆரம்பிக்குது. அது ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடங்கள்னு சொல்கிறாங்க. இந்த யுகத்தில் வந்து மனிதர்களுடைய பிறவிகள் வந்து பன்னிரெண்டு பிறவிகள். அவங்க வாழ்கிற வயசு வந்து நூற்றி இருபத்தைந்து வருடங்கள் வரைக்கும் அவங்க வாழ்வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த யுகத்தில் வந்து எப்படி வந்து சத்தியுகத்தில் வந்து தங்கம் அவ்வளோ அபரிதமாக இருந்ததோ, இந்த யுகத்தில் வந்து அதாவது திரேதா யுகத்தில் வந்து வெள்ளி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்படி சத்தியுகத்தை வந்து லக்ஷ்மி நாராயணன் வந்து ஆண்டாங்களோ அந்த மாதிரி திரேதா யுகத்தில் ராமரும் சீதையும் ஆளுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து துவாபர யுகம். இது ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடங்கள் கால அளவு கொண்டது. இந்த துவாபர யுகத்தில் வந்து இருபத்தி ஓரு பிறவிகள் வந்து மனிதர்கள் வந்து எடுக்கிறாங்க. இவங்களுடைய வயது வந்து நூறு வருடங்கள் அப்படின்றாங்க துவாபர யுகத்தில். இந்த யுகத்தில் தான் வந்து கிருஷ்ணர் பிறக்கிறாரு. அதே மாதிரி மகாபாரத கதையும் வந்து இந்த துவாபர யுகத்தில் தான் நடந்தது. இந்த துவாபர யுகத்தில் வந்து தாமிரம் வந்து அதிக அளவில் கிடைக்கும், அதாவது காப்பர் வந்து அதிகமாக கிடைக்கும்ன்றாங்க. அதனால தான் இந்த யுகத்தை வந்து காப்பர் யுகம், அதாவது தாமிர யுகம் சொல்கிறாங்க. சத்தியுகத்தை வந்து தங்க யுகம்ன்றாங்க, திரேதா யுகத்தை வந்து வெள்ளி யுகம்ன்றாங்க, துவாபர யுகத்தை வந்து தாமிர யுகம்னு சொல்கிறாங்க பிரம்மகுமாரிகள் அமைப்பை சேர்ந்தவங்க. அடுத்து கலியுகம். இந்த கலியுகமும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடங்கள் தான். இந்த கலியுகத்தில் வந்து மக்கள் வந்து நாற்பத்தி இரண்டு பிறவிகள் எடுக்கிறாங்க. அவங்களுடைய வயது, அதாவது எத்தனை வருஷம் வரைக்கும் வாழ்வான்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இந்த இத்தனை வருஷம்னு சொல்ல ம சொல்ல முடியாது. அவங்களுடைய கர்ம வினைகள், அதுக்கு முந்தின பிறவியில் அவங்க செஞ்ச கர்ம வினைகளுக்கேற்ப இந்த பிறவியில் வந்து அவங்களுடைய வாழ்நாள் வந்து அமையும்னு சொல்கிறாங்க. இந்த ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடங்கள், அதாவது இந்த கலியுகத்திலேயே வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடங்களும் கலியுகம் கிடையாது, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வருடங்கள் தான் கலியுகம். மிச்சம் இருக்கிற நூறு வருடங்கள் வந்து சங்கம யுகம் அப்படின்றாங்க. அதாவது இந்த கலியுகமும் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து சத்தியுகம் சங்கமிக்கிற அந்த காலத்தில் வந்து சங்கமயுகம் சங்கம யுகம்ன்றாங்க. இதோடைய கால அளவு வந்து சங்கம யுகத்தில் நூறு வருடங்கள். இந்த நூறு வருடங்களை வந்து மனிதன் வந்து ஒரு பிறவி எடுப்பான். அதாவது ஆரம்பத்தில் சத்தியுகத்துலேருந்து பிறவி எடுத்துகிட்டு வர்றவங்க வந்து இங்கே வந்து ஒரு பிறவி எடுப்பாங்க. இவங்க தான் வந்து மொத்த பிறவி வந்து எண்பத்தி நாலு பிறவின்றாங்க மனித பிறவி. அதாவது சத்தியுகத்துலேருந்து பிறவி ஆரம்பத்தில் தேவி தேவதையாக பிறவி எடுத்தவங்க தொடர்ந்து வந்து எல்லா யுகத்துலேயும் பிறவி எடுத்துகிட்டு வரவங்க வந்து சங்கம யுகத்தில் ஒரு பிறவி எடுத்து எண்பத்தி நாலு பிறவியை முடிப்பாங்கன்றாங்க. எல்லாருமே வந்து சத்தியுகத்தில் பிறப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்கவுங்க பாவ கர்ம புண்ணியங்களுக்கு கணக்கு வழக்குகளுக்கு ஏற்ப சில பேர் சத்தியுகத்தில் வருவாங்க, சில பேர் வந்து துவாபர யுகத்தில் வருவாங்க, சில பேர் வந்து திரேதா யுகத்துலேருந்து பிறப்பாங்க, சில பேர் நிறைய பேர் வந்து கலியுகத்தில் கூட பிறக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க பிரம்மகுமாரிகள் அமைப்பை சேர்ந்தவங்க. இப்படி இந்த ஐந்து யுகங்களை கொண்ட ஐயாயிரம் வருடங்கள் சேர்ந்தது தான் ஒரு கல்பம் அப்படின்னு சொல்கிறாங்க பிரம்மகுமாரிகள் அமைப்பை சேர்ந்தவங்க. இந்த கல்பம் தான் வந்து ஒவ்வொரு கல்பமும் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப திரும்ப இதே சைக்கிள் வந்து திரும்ப திரும்ப மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு டைம் லூப் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நாம் வந்து புராணங்கள் அடிப்படையில் நம்ம முன்னோர்கள் வந்து வகுத்த அந்த கால கணக்கீடு, அந்த யுகங்களை பற்றியும் பார்த்தோம். அதே மாதிரி சென்ற நூற்றாண்டில் ஆரம்பிக்கப்பட்ட பிரம்மகுமாரிகள் ஆம் ஆன்மீக அமைப்பு சொல்கிற யுகங்களை பற்றிய கால கணக்கீடுகளையும் பார்த்தோம். இந்த இரண்டு கால கணக்கீடுகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.